கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இன்னைக்கும் அறிவியலும் அறிவு கெட்டாதர் என்கிற தலைப்புல ஏழாவது எபிசோட நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு கூட நம்ம காலையில் யூஸ் பண்ற டூத் பேஸ்ட் முதற்கொண்டு பால், ஹேண்ட் வாஷு, ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு, ஸோ இதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஸ்காசிட்டி. விஸ்காசிட்டி அப்படின்னா என்னன்னா ரெசிஸ்டன்ஸ் டு ஃப்ளோ, அதாவது ஒரு திரவத்துடைய கெட்டியான தன்மை அல்லது மென்மையான தன்மை அப்படின்னு சுருங்க சொல்லலாம். அப்போ ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா தண்ணியை ஒரு பாத்திரத்துல ஊற்றணும்னா ஈஸியா ஊற்றப்படும். இது வந்து லோ விஸ்கஸ். இப்போ பால், ஜூஸ் இதெல்லாம் வந்து ஈஸியா ஊத்துருவாங்க. ஆனா இதே இது ஒரு தேனோ இல்லை ஒரு தாரோ இல்லை ஒரு டூத் பேஸ்டையோ நம்ம வந்து பிசுக்கி எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது அவ்வளோ சீக்கிரத்துல என்ன பண்ணாதுன்னா வந்து ஃப்ளோ ஆகாது. இதுக்கு பேர் தான் வந்துட்டு ஹை விஸ்கஸ் லிக்விட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்படி இந்த ஹை விஸ்கஸ் லிக்விட்ஸ் வந்து நிறைய காரியங்களுக்கு பிரயோஜனப்படும். ஏதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தார் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோட் போறதுக்கு யூஸ் ஆகுது. அது போல பார்த்தீங்கன்னா ஒரு டூத் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியா இருந்தால் நம்ம எடுத்து ப்ரஷ் பண்ண முடியும், பண்ண முடியாது. ஆனால் அந்த டூத் பேஸ்ட் என்ன பண்ணுது, நமக்கு ஏற்றது போல காணப்படுது. அப்போ இந்த ஹை விஸ்காசிட்டி வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் மாலிகுலர் ஃபோர்ஸஸ், அதாவது உள் மூலக்கூறு ஈர்ப்பு விசை காணப்படுது. அதுக்குள்ள ஒவ்வொரு மாலிகுல்ஸ்குள்ள காணப்படுற அந்த ஈர்ப்பு தன்மையினாலதான் என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த ஹை விஸ்கஸ் வருது. ஸோ அதே போலதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். ஸோ அப்போ நம்ம ஆவிக்குரியவர்களா நடந்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆவியின்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா வந்து மாம்சத்தின்படி நம்ம நடக்க மாட்டோம். அப்போ ஆவியின்படி நடக்கிறது அப்படின் போது அந்த பாண்டிங்ல, அந்த இன்டர்மாலிகுலர் பாண்டிங்ல நம்ம காணப்படும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம வந்து பாவத்துக்கு நம்ம ரெசிஸ்டா இருப்போம். எப்படின்னா அந்த கலாத்தியர் கீழே பாத்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகளையும் ஆவிக்குரிய ஆவியின் கனியையும் பார்க்கிறோம். அப்போ ஆவியின் கனி, அந்த 9 ஆவியின் கனியை நம்ம உடையவர்களா இருந்தோம் அப்படின்னா, ஆவியின்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம பாவத்துக்கு எதிர்த்து நிற்போம், பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம், வேசித்தனத்துக்கு எதிர்த்து நிற்போம், எல்லா காரியங்களுக்கும் எதிர்த்து நிற்கிறவங்களா நம்ம காணப்படுவோம். நம்ம ஜெயமா ஆவியில நடத்தப்படுவோம். ஆனா இதே இது மாம்சத்தின் கிரியைகளை செய்தோம்னா லோ விஸ்கஸ் போலதான் நம்ம காணப்படுவோம். ஆவிக்குரிய ஜீவியத்தின்படி நடந்தோம்னா ஒரு ஹை விஸ்கஸ் லிக்விடா போல எல்லாவற்றிற்கும் ஒரு ரெசிஸ்டர் நம்ம காணப்படுவோம். இதே போல நம்ம காணப்படும் போது ஆண்டவருடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்ற முடியும். ஆவியின்படி நடக்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களா ஜீவிப்போம். நம்முடைய சுய சித்தத்தின்படி இல்ல, ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாம் நடப்போம். Praise the Lord. God bless you.